இப்போ நம்ம எல்லா காயும் போட்டு ஒரு அவியல் பண்ண போகிறோம். அதுக்கு எல்லா காயும் நறுக்கி நல்லா அலம்பி அதை இந்த மாதிரி ஒரு குக்கரில் போட்டுண்டு அதுக்கு தேவையான ஜலத்தையும் விட்டுண்டு உப்பையும் போட்டுண்டு ஒரே ஒரு விசில் இந்த மாதிரி வேக விட்டு எடுத்து வச்சுக்கணும். ஜலம் கொஞ்சம் கூட இருந்தால் அது மாதிரி கொஞ்சம் வடித்து வச்சுக்கலாம், அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு தேங்காய் தேவையான தேங்காய் நல்லா பெரிய முடியல ஒரு மூடி அளவுக்கு போடுங்க. இதுக்கு 2 கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஜீரகம் நல்லா அதுக்கு தேவையான அளவு தேவைப்படுறத அவ்வளோ போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட்டாக நம்ம நல்லா அரைச்சிட்டு இந்த வேக வச்சு வடித்து தண்ணியை வச்சு அரைச்சி இதில் விடணும். இதுக்கு வந்து தாளிப்பெல்லாம் எதுவும் கிடையாது. அப்புறம் வந்து இது உப்பு போட்டதுனால உப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாது. சேப்பங்கிழங்கு போடுற வாழை இருந்ததுன்னா சேப்பங்கிழங்கு தனியாக வேக வச்சு உரித்து அதுக்கப்புறமா இதோட கலந்துக்கோங்க. பச்சை காய்கறி எது வேணாலும் போடலாம். உருளைக்கிழங்கு தோலியோடையும் போடலாம், தோல் இல்லாமையும் போடலாம். இப்போ நான் ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சிட்டு பார்ப்போம் அது எப்படி வருது. இப்போ இந்த வேக வச்ச இந்த காயில் வந்து நம்ம இப்போ அரைச்சோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை நம்ம போடுறோம். இது என்னன்னா ஏன் கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னா 2 கருவேப்பிலை வச்சோம் இல்லையே, ஏன்னா கருவேப்பிலை சாப்பிடாத குழந்தைகளுக்காக அந்த சத்தும் உள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரை அலம்பி இந்த தண்ணியும் சேர்த்து இதில் விட்டுண்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். இருக்கு. இப்போ இதால கொதி வரட்டும், அப்புறமா கலருவோம். இதை இதுன்னுட்டு இறக்கி வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறம் தயிர் சேர்க்கணும். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் தேங்காய் எண்ணெயை பச்சையாக விட்டு ஒரு கொத்து நீட்டாக கருவேப்பிலை கொத்து ஆயாமல் இருந்ததுன்னா நல்லா அலம்பிட்டு அதை போடலாம். இல்லாட்டி இந்த மாதிரி கருவேப்பிலை ரெண்டு பச்சையாக போட்டால் போதும், ரெடி ஆகிடும். இது லைட்டாக ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம அவியல் ரொம்ப ஜோராக கொதிச்சுருக்கு. நம்ம அதை ஆஃப் பண்ணிடுவோம். அரைச்சி விட்டு இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கு. நம்ம அதை ஆஃப் பண்ணிடுவோம். கருவேப்பிலை வேணுங்கிறவா இதில் அரைச்சி விட்டுக்கலாம், வேண்டாதவா விட்டுடலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதில் தேங்காய் எண்ணெயை நம்ம மேலே பச்சையாக விடணும்.
இது கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தயிரை இந்த மாதிரி விட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி விடணும். இப்போ கலக்க வேண்டாம், கட்டியும் முட்டியுமா போயிடும். இது மேலே இன்னும் கொஞ்சம் பச்சை தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அப்புறமா வேணுனாலும் மறுபடியும் வேணாலும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி வேணாலும் விட்டுக்கலாம். இதுலேயே வாசனைக்காக இப்படி ரெண்டு கருவேப்பிலையை போட்டாச்சு. அவியல் ரெடி ஆகிட்டு நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.